ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சிடார் பே செர்ரி. இது இதை பாருங்கள். நான் வந்து சீட்லிங்ஸ் செடி தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து எனக்கு வந்து 1 இயர்லேயே எனக்கு காய் வச்சுதுங்க. இப்போ வந்து 2 வருஷத்துல இவ்வளோ பெரிய செடி ஆயிடுச்சு. கூட எனக்கு கட் பண்ண விட மனசு வரல. அதனால் நான் வந்து ஏர் லேயரிங் பண்ணலான்ட்டு இருக்கேன். நான் ஏர் லேயரிங் பண்ணால் நான் உங்களுக்கு தரலான்ட்டு இருக்கேன். யாருக்குன்னா வேணும்னா சொல்லுங்கள். நான் வந்து நர்சரி விட கொஞ்சம் கம்மியாக தரேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நான் கட்டிங்ஸ் போட்டு நான் 1 மந்த்து கழித்து நான் தரேன். நான் கம்மியாக தான் சொல்லுவேன் ரேட்டு. நான் வந்து நீங்கள் வேணும்னு சொன்னால் தான் நான் வந்து பேக்கேஜிங் பாக்ஸ்லாம் நான் வாங்கணும். அதனால் நான் அதெல்லாம் ரெடி பண்ணணும். நீங்கள் வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள். நான் கட்டிங்ஸ் போட்டு நான் 1 மந்த்து கழித்து ஒரு 10 கட்டிங்ஸ் போட போகிறேங்க. 10 கட்டிங்ஸ் போட்டேன்னா நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்குன்னா வேணும்னு சொன்னால் மட்டும்தான் நான் கட்டிங்ஸ் போட்டு கொடுப்பேன். இது வந்து சிடார் பே செரியோட சீட்லிங்ஸ் பிளான்ட்டுங்க. இந்த பிளான்ட் உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னா சொல்லுங்கள். 75 ருபீஸ். இது இப்போ இல்லை, கொஞ்சம் நல்லா பெருசாக வளர்ந்த பிறகு நான் தருவேன். 75 ருபீஸு ஷிப்பிங் சார்ஜ் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாங்க.